உங்களுக்கு இப்படி தானே காலங்கத்தால் அறக்க பழக்க கிளம்பி பத்து டு ஆறு, ஒம்பது டு அஞ்சு ஆஃபீஸ் முடிச்சு அந்த டயர்னஸ் போகாதில்ல, அதே டீம்ஸ் கால், அதே பீப்புள், அதே கதை, ரொட்டீனாகவே இருக்குல்ல. இந்த ரியாலிட்டி எஸ்கேப் பண்ணிட்டு புதுசாக ஏதாச்சும் கேட்கணும் பார்க்கணும்னு தோணுதா?
சகல என்ன சொல்ற நீ?
என்ன நம்ம சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறான்னு நீங்கள் நினைக்கலாம். இனிமேல் சம்மந்தமே இல்லாமல் தாங்க பேச போகிறேன். நம்ம ஏன் பாட்காஸ்ட் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சேன். பாட்காஸ்ட் உடனே ஹாய் ஹலோ வணக்கம் வந்தன நமஸ்காரம், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது வின் எஃப்எம் அப்படிலாம் ஒருத்தர் வந்து பேசுவான்னு நினைக்காதீங்க. உங்களோட ஒருத்தனா பேச போகிறேன், நம்மளோட கதையை பற்றி தான் பேச போகிறேன். நம்ம அன்றாட வாழ்க்கையில் பார்க்குற சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு சுவாரஸ்யங்களாக இருக்கட்டும், சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஏன்டா பாட்காஸ்ட் சொன்னோன்னே எதுக்கு தேவையில்லாத வேலைலாம் சொல்லியிருக்காங்க. உடனே நான் ரொம்ப ரஜினி சார் சொன்ன மாதிரி போடா ஆண்டவனே நம்ம பக்கம் தான் இருக்கான்னு சொல்லிட்டு பாட்காஸ்ட் ஆரம்பிக்கலான் இருக்கேன். So welcome to my podcast. இது அரட்டை பட்டறை, உங்கள் நான் Sonesh. So stay tune.
Sonesh, tea குடிக்க போகலாமா?
ஃப்ரெண்டு டீ சாப்பிட கூப்பிட்றாரு, சைடு ஏப்பில் டீ அடிச்சுட்டு வந்துடுறேன். மறந்துடாதீங்க, அரட்டை பட்டறை ஃபாலோ பண்ணுங்கள் நல்ல கதைகளுக்காக.